பெண்களும் ஆண்களும் தலைக்கு குளிச்சுட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்ற மாதிரியோ இல்ல கோயிலுக்கு அதிகமா போவீங்க. இந்த கார்த்திகை அண்ட் மார்கழி இந்த 2 மாசம் வந்து கோயிலுக்கு போறோம். இது வந்து இந்த பனி மூட்டம் காலத்துல அதிகமா ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா முகவாதம். முகவாதம் அப்படின்னா என்னன்னா sudden weakness in the muscle, அதாவது நம்ம முகத்தில் இருக்க தசைகள் மசில்னு சொல்லுவோம்ல, இது வந்து அஃபெக்ட் ஆகுறதுனால வரக்கூடியது. இது வந்து ரெண்டு வகையா இருக்கு, பெல்ஸ் பால்சி அண்ட் ஃபேஷியல் பால்சின்னு சொல்லுவோம். பெல்ஸ் பால்சினா ஒன் சைடு வந்து அஃபெக்ட் ஆகுறது, அதாவது நம்மளுக்கு ஐப்ரோஸ் அண்ட் ஐஸ், நோஸ், அப்புறம் மவுத் இதெல்லாமே அஃபெக்ட் ஆகுறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷியல் பால்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மூக்குல இந்த ஹாஃப் ஃபேஸ், அதாவது மூக்குல சென்சேஷன் இருக்காது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மவுத் வந்து டிவியேட் ஆயிருக்கும். னால வருதுன்னு பாத்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷன்னால நம்ம கிரேனியல் நர்வ்னு சொல்லுவோம், செவன்த் நர்வ், இது வந்து ஸ்வெல்லிங் ஆகுறதுனால நம்ம ஒரு பக்கம் வந்து பேரலைஸ்ட் ஆகுது. சிம்டம்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஐப்ரோஸ் வந்து இந்த மூமெண்ட் ரிங்லிங் மூமெண்ட்னு சொல்லுவோம், இது வந்து இருக்காது. நெக்ஸ்ட் ஐஸ் வந்து கண்ணுல வந்து தண்ணி வந்து.